இன்னைக்கு ரஜினி சார் இல்ல சூப்பர் ஸ்டார், உலகத்துக்கே சூப்பர் ஸ்டார் பொன்னமிச்சம்மன் தலைவர் தான். ஆனா அரகலை முடிஞ்சு இப்போ ஒன்னொரு வருஷம் ரெண்டு வருஷமா ஆக போகுது. அரகலைன்ற வார்த்தையை வச்சுக்கிட்டு பல பேர் சம்பாதிச்சுக்கிட்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்கான், சாமான் விலைவாசியை வச்சுக்கிட்டு.
ஐயா, நம்ம அந்த நாட்டு அரசியல்லாம் பேச வேணா, நம்ம எம்ஜிஆர் அவர்களை பத்தியும் உங்களை பத்தியும் பேசுவோம்.
இருங்க நான் சொல்றேன், உண்மையை பேச பயப்பட தேவையில்ல.
பேச போறீங்களா? அப்ப பேசுங்க ஐயா. பாக்குறதுக்கு ரஜினிகாந்த் கலர்ல இருந்தாலும் அவர் நேசிக்கிறது எம்ஜிஆர். தக தகன்னு மீண்டக்கூடிய எம்ஜிஆர். இந்தியா ஐயா இல்லண்டி அவரை பத்தி நம்ம தெரிஞ்சு கொள்வோம்னு வந்தாலும் நொடிக்கு ஒரு முறை நீங்க எம்ஜிஆர் சாரை பத்தியே பேசிட்டு இருக்கிறீங்க, அதுவே ஒரு சந்தோஷமான விஷயம்.
அந்த
பட் எம்ஜிஆர் சார் வரைக்கும் பிறப்புல இருந்து இறப்பு வரைக்கும் குண்டு அடிபட்டது முதற்கொண்டு எல்லாமே சொல்லிட்டீங்க. உங்களை பத்தி நாம சொல்லுவோம். அது எந்த வயசுல, அதாவது உங்களுக்கு எம்ஜிஆர் அவர், அது திருப்பி எம்ஜிஆர் வேணாம் விடுங்க. உங்களை பத்தி இப்போ சிங்கிள்னு சொல்றாங்களே, லவ் கிவ் எதுவுமே பண்ணதே இல்லையா?
இன்னைக்கு பொம்பளைங்கன்னா இருக்காங்க காலுக்கும் கைக்கும்.
அதுதான் நமக்கு தேவை. எந்த ஒரு இன்டர்வியூக்குமே கொடுக்காத ஒரு விஷயம், first time in history பெட்டா எம்ஜிஆர் உடைய லவ் ஸ்டோரி சொல்லுங்க.
ஏன்னா ஏன்னா அவங்களோட இப்ப தலையடிக்க கஷ்டம். என்னைக்கு டச் இன்னைக்கு பொம்பளைங்க இருக்காங்க காலுக்கும் கைக்கும், அவங்களோட தலையடிக்க கஷ்டன்றது அவங்க என்னைக்கு டச் பண்ண தூக்குனாங்களோ கையில, அவங்களோட வாழ்றது கஷ்டம்.
என்ன? ஓகே,
எங்களுக்கு படத்தை காட்டிடுவாங்க. அதை சுற்றி
இங்க காட்டாத படமா? இங்கதான் உலகத்துக்கே படம் காட்டுறீங்களே.
அவர் கல்யாணம் கட்டி அவரோட பொண்டாட்டி வி எம் ஜானகி அம்மா.
ஆமா ஐயா, மறுபடியும் அவருக்கு வரீங்க.
அவருக்கு இல்லை, அவர் கல்யாணம் கட்டி அவரோட பொண்டாட்டி வி எம் ஜானகி அம்மா.
ஆமா.
நான் சொல்றேன், நான் கல்யாணம் கட்டி இல்லை, ஒன்லி ஒன் சிஸ்டர் அக்கா ஒன்று இருக்கு.
ஆ ஆ அண்ணா அப்படியா?
அக்காவோட இருக்கேன், அக்கா கடை சரி கொடுப்பேன், சம்பாதிப்பேன்.
ஆ
என் ஒப்பியை நான் இந்த மாதிரி செஞ்சுக்கிட்டு போகிறேன், சந்தோஷம்.
சூப்பர். பிளேண்டி இருக்கா? ரெண்டு பிளேண்டி.
எங்களோட அம்மா தான்.
ஆஹா
நான் எப்போ வந்தாலும் எங்களுக்கு தான் தேத்தண்ணிலாம் குடிப்பேன்.
அப்படியா?
அந்த நாள்ல இருந்து இருக்காங்க. ஞாயிற்றுக்கிழமை போய்க்கெல்லாம் நான் வருவேன்.
ஆ ஆ எல்லாம் டீயும் வச்சிருக்காங்க, டீயும் இருக்கு.
நல்ல மனுஷங்க. என்ன செய்ய,
நீங்க பிளேண்டி ரெண்டு போடுங்க ஐயா, பிளேண்டி தான் குடிப்பாரு.
அந்த என்னது செய்யும் தொழிலே தெய்வம்னு அவ்வளோ வயசுக்கு போயிட்டு வீட்டுக்குள்ள வீட்டுல இருந்து சாப்பிட்ற வயசு, புள்ள குட்டிகிட்ட கையை எதிர்பார்க்காம மழை வெயில்ல வந்து ஆ இனி எங்களுக்கு சந்தோஷம்.
ம் ஆ ரெண்டு போடுங்க. ம் உழைச்சி ஒன்றாங்க.
இது பெரிய விஷயம். இதெல்லாம் வந்து நாங்கள் தேடி டிவி சேனல்ல பேப்பர்ல போட வேண்டிய விஷயம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஏன்னா தாய்க்கு சமமானவங்க பாருங்க, அவங்களோட வயசு வந்து இவ்வளவு சாமான் வச்சுக்கிட்டு மழை பெஞ்சா நிற்க இடம் இல்லை, வாழ்றதுக்கு ஒரு தொழிலை செஞ்சுட்டு வாழ்றாங்க.
அவங்களுக்கு ம் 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 சூப்பர், கொடுங்க ஐயா. இது வந்து நம்ம தான் கலந்து குடிக்கணும்ல. ஆ கலந்துருங்க. இது வந்து கோல் ஃபேஸ், அங்கதான் நம்ம இருக்கிறோம் ஸ்ரீலங்காவில் கொழும்புல. ஒரு வீக்கெண்ட் டேஸ் ஆயிடுச்சுண்டா சுத்தி முத்தும் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லாவே க்ரௌடு, எல்லாருமே ரிலாக்ஸுக்கு வரக்கூடிய ஒரு இடம்.
ஆ சார். அம்மா இது எதுல போடுறீங்க?
ஆ ரைட்.
பாருங்க, கலந்து கொடுக்குறாரு. இதை இதை போயிருங்க. இதை நாம ஃபுல்லாக சாயத்தை கலந்து தான் குடிக்கணும். சங்கு சக்கு சங்கு சக்கு சங்கு சக்கு. அப்புறம் சொல்லுங்க, அப்ப லவ்வே பண்ணதே இல்லையா ஐயா?
மைக்கை கழட்டுனீங்களா?
ஏன் ஐயா?
மைக்கு இந்த மைக்கு எடுத்தீங்களா?
இல்லை, இது இருக்கு.
இருக்கா?
ஆ இருக்கு, நீங்க பேசிட்டே இருக்கலாம்.
இப்போ நான் பார்த்தேன். இருக்குண்ணா. இல்லை இல்லை, நான் லவ் பண்ணேன். எங்கள் அம்மா எல்லாம் இருக்க காலத்தில், அம்மா அப்பா எல்லாம் இருக்க காலத்தில் எனக்கு ஒரு கல்யாணம் பேசுறதுக்கு அந்த பிள்ளையை கட்டி வச்சு இருந்தாங்க.
ம் ஆ
அந்த நேரம் எங்கள் அம்மாவும் அப்பாவும் சும்மா அப்படி கம்பீரமாக இருந்தவங்க.
ஆ ஆ
அப்பாவுக்கு சுகம் இல்லாமல் போயிட்டு அம்மா அப்பா இறந்து போனார்.
அந்த டைம்லயே?
அப்பா இறந்து அப்போ சாதாரணமாக எனக்கு ஒரு பத்தொம்பது வயசு இருபது வயசு போல இருக்கும்.
ஓஹோ,
அப்பா இறந்து போன பிறகு அம்மாவும் கை கால் உடஞ்ச மாதிரி போயிட்டாங்க, நோயாளி ஆயிட்டாங்க.
அதே டைம்லயா?
அப்பா இறந்து ஒரு ஏழு எட்டு மாதம் போன பிறகு அம்மாவுக்கு கை கால் எல்லாம் உடஞ்சி போன மாதிரி.
ஆஹா.
ஏன்னா வீட்டில் பெரியவர் தான் இறந்து போனார்.
ஆமா.
வீட்டு சுமத்த பார்த்து சுமக்கிறவர் இல்லையா அப்பா, சுமையை சுமக்கிறவங்க தான் அம்மா, பிள்ளைங்களை சும.
ஆமா.
இல்லை அதுக்கு பிறகு அம்மா நோயில் வந்தப்போ எனக்கு சொன்னாங்க, உனக்கு கட்டி வைக்கிறேன் தம்பி, நானும் கண்ணன் பொண்ணா யார் இருக்கானு. நான் சொன்னேன், எனக்கு கல்யாணம் வேணாம்மா, நீ நோயில் இருக்க பக்கம் எனக்கு வேணும்.
ம்
அப்பாவும் இறந்துட்டு அப்பாவும் நீ முன்னுக்கு இருந்து ஆசீர்வாதம் பண்ணி எனக்கு செய்ய வேண்டிய கல்யாணம், அப்பா இறந்த பிறகு எனக்கு தேவையில்லை.
ம் ம்
அடம்பிடிச்சு நானே நிப்பாட்டிக்கிட்டேன்.
ஐயோ.
அப்புறம் ஒரு மூணு மாதம் கூட அம்மா இறந்து போனாங்க.
ஆஹா.
அம்மாவோட ஆத்மாவுடைய போட்டு என் ஆசையை பதிச்சுட்டேன். ஆனால் இன்னைக்கு காலுக்கும் கைக்கும் பொம்பளைங்க இருக்காங்க, நம்பர் கொடுத்தாங்க, சிறுத்தை டிவியில் அப்படி இப்படின்னு ஃபோன்ல எல்லாம் போட்டிருக்காங்க.
ஆஹா.
ஆனால் நான் ஆசை இல்லை, அது சொல்லி தனியாக தான் இருக்கேன். பெண்களை நான் தெய்வமாக மதிக்கிறேன். என்னைய பெற்றதும் ஒரு தாய் தான், அவங்களும் ஒரு பொம்பளை, என் அம்மா.
ம்
என்னை கூட பிறந்த சகோதரனும் அதுவும் தங்கச்சி அக்கா, அதுவும் ஒரு பொம்பளை. அது சொல்லி பொம்பளைங்களை நான் பார்த்தா அப்படி நினைக்கிறேன்ல, என் ஒரு வெத்தமான நினைச்சு தான் நான் பழகுறது கொள்றது.
ம் ம் ம்
பல பேர் அப்படி நினைப்பாங்க, நான் நினைக்க மாட்டேன்.
ம் ம்
ஏன்னா அஞ்சு விரல் ஒரு மாதிரி படைக்கல கடவுள், ஏன் தெரியுமா? அல்ல, நம்மளுக்கு எதுவும் பிடிக்க கஷ்டம். சேம் சேமாக இருந்தா இந்த இந்த இதே நீள்பத்துக்கு இருந்த அஞ்சு விரலும் பிடிச்சி தின்ன கஷ்டம்.
ஆமாம் ஆமாம். ஆ ஒரே மாதிரி.
அஞ்சு விரலும் ஒரே மாதிரி தானே இருக்கு.
அதான் அதான்.
ஒன்று மடிக்கையில சாப்பிட சுவைக்க இயல.
ஆ
அதுதான் ஒன்று கட்டை ஒன்று நெட்டை அப்படி செஞ்சிருக்கு. வேண்டியது எங்களுக்கு பிடிச்சி சாப்பிடலாம், கொள்ளலாம், எல்லாம் செய்யலாம்.
இப்போ குடிப்போம்.
சூடு.
சூடாக இருக்குல்ல. அவர் வந்து ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு தக தகன்னு மின்னிட்டு இருக்கார் அப்படின்னு பார்த்தா அவருக்குள்ளேயும் ஒரு பெரிய ஒரு சோகமான ஒரு விஷயம் இருக்கு அப்படின்றது இப்போ அவரை சந்திக்கும் போது தான் தெரியுது. ஒரு எதிர்பாராத விதமாக அவருடைய தாய் தந்தை அவங்களுக்கு நடந்த ஒரு இன்சிடென்டால அவருடைய கல்யாண ஆசையை அவர் புதைச்சிட்டாரு. பட் இப்படியானவங்க இருக்கிறதும் இதுல இந்த விஷயத்துலயும் நீங்க ஒரு அதிசயம்தான்.
உலகம் ஆயிரம் சொல்லட்டுமே, உனக்கு நீ தான் நீதிபதி. மனிதன் எதையோ பேசட்டுமே, மனசை பார்த்துக்கோ நல்லபடி.
ம்
அப்படிதான் நான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன். உலகம் ஆயிரம் சொல்லும், அதை நாங்க காதுல போட்டா நாங்க பைத்தியம் ஆயிரும்.
ஆ அதுதான்.
ஐசிட்டி சொல்றோம் சொல்லட்டும், கேட்கிறவன் நல்லா அந்த சிரைக்கிறவன் சரியா சிரைப்பான், இருக்கிறவன் சரியா இருந்தா தானே சிரைக்கிறவன் சரியா சிரைப்பான்.
ம் அதேதான்.
கழுத்தை கிழுத்து ஆட்டுனாக்கா வெட்டுப்பட்டுரும் கழுத்து.
ம்
சில பேர் சொல்லுவாங்க, நான் தலை தலை பணிய மாட்டேன் யாருக்குன்னு.
ம்
எப்படியும் ஒருத்தனுக்கு தலை பணிஞ்சு தானே ஆகணும்.
ஆமா.
ஜனாதிபதியா இருந்தாலும் யாரு?
ம்
பாபருக்கு.
That's correct.
Correct correct.
ஆனா உலகத்திலே உண்மையை சொல்லி கடவுளை கும்பிடுற ஒரே ஒரு மனிதன் தான் இருக்கான். சொல்லுங்க பாக்க. உலகத்திலே அல்லாஹ்க்கு கூட அவன் தவம் செய்யறது, அவன் விளக்கு பத்தகை போக்குல அந்த மனிதன் கூட்டத்திலே சிங்களம், தமிழ், முஸ்லீம், கிறிஸ்டியான்றாங்க. உலகத்திலே விளக்க பத்த வச்சு உண்மையை சொல்லி கடவுளுக்கு ஒரே ஒருத்தன் தான் மனித கூட்டத்திலே உண்மையை சொல்லி கடவுளுக்கு கும்பிடுற மனிதன். யார் அந்த மனிதன்?
நீங்களே பெட்டரான ஒரு பதில் வச்சிருப்பீங்க, நீங்களே சொல்லுங்க, யோசிக்கவா?
நல்லா யோசிச்சு சொல்லுங்க. இந்த உலகத்திலே இந்த மனிதன் கூட்டத்திலே காலையில காட்டி தீபத்தை, தீபம்னா விளக்கு, ஊது பெட்டியோ ஏதோ எந்த ஜாதிக்காரனா இருந்தாலும் விளக்கை ஏத்த போக்கல செட்டு தெரு கடைக்காரன் வந்து திறக்க போக்கல செப்புக்கு எல்லாம் பூசை பண்ண என்ன தெரியுமா கேட்பான், இந்த செப்புக்கு நல்ல பொக்கிஷத்தை கொடு கடவுளே, இன்னும் சல்லி கொட்டணும் அப்படித்தான் சொல்லுவான்.
ஆ ம் ஆ ம் ஆஹா
விளங்குதா? அதே மாதிரி பல பேர்ட்ட ஒரு ஒரு ஆசாபாசம் இருக்கு, அவன் அப்படித்தான் கும்பிடுவான்.
ஆமா,
ஆனா அவங்க எல்லாம் கொண்டு போறது போய் உண்மைக்கும் மனிதன் கூட்டத்துல உண்மையை சொல்லி கடவுளை கும்பிடுற ஒரே ஒருத்தர் இருக்காரு. சொல்லுங்க பாப்போம்.
உங்களுக்கு தெரியுமா? அவங்களும் தெரியாது, சிரிக்கிறாங்க.
உலகத்திலே கோயிலுக்கு போறாங்க, பள்ளிக்கு போறாங்க, சேர்ச்சுக்கு போறாங்க, உண்மையை சொல்லி கும்பிடுற ஒரே ஒரு மனிதன் ஒருத்தர் இருக்கான். அவன் தான் உண்மையை சொல்லி கடவுளுக்கு விளக்கு பத்துரு. சொல்லுங்க பாக்க யாருன்னு. மத்தவங்க எல்லாம் போய் தான் கொண்டு போறாங்க.
ஐயா அதான் நீங்களே சொல்லுங்க ஐயா, முடியலையா மண்டை யோசி.
அவன் தான் சொல்றது சம பெட்டிக்காரன், மைய பெட்டிக்காரன். அவன் குத்து விளக்கு ஏத்த பக்கம் என்ன சொல்லுவான்?
என்ன சொல்லுவாங்க?
யார் சரி இன்னைக்கு இறந்து போகணும், அப்பதானே அவனுக்கு மைய பெட்டி விற்கலாம். கல்யாண பெட்டியிலேயே விற்கிறது மைய பெட்டி. யார் சரி சாவணும்னு தான் கடவுளுக்கு பானை பத்துவான். அவன் பானை பத்த பக்கத்துல புத்தருக்கு புது කවුරු හරි මැරෙන්න ඕනේ අද දෙන්නෙක් තුන් දෙනෙක් මට බිස්නස් යන්න அப்படித்தான் விளக்கு பத்துவான்.
ம்
அதாங்க பொய்யோமையா
இல்ல உண்மைங்கய்யா. ஐயா
சாவு பெட்டி விற்கிறவன் தனியா குத்து விளக்கு ஏற்றுவான் கடவுளுக்கு சாவணும்னு.
ஐயா ஐயா ஐயா
நாங்க சொல்றது ஒரு மனிதன் சாவு கூட நல்லா இருக்கணும்னு ஆவுசி எடுத்து அவர் சா ஏன்னா அவருடைய தொழில் அப்படியே.
ம் இப்போ யாராச்சும் இறந்து போனா தான் அவருக்கு ஒரு உழைப்பா போகும்.
ஆஹ்
இந்த சப்ஜெக்டை வச்சு ஒரு படமே எடுத்தாங்க ஐயா, கழுகு அப்படின்ட்டு.
ஆஹ்
அவங்க வந்து பிணம் அள்ளுறவங்க, மலையிலேருந்து சூசைட் பண்ணாங்கன்னா அவங்கள வந்து அப்படி அள்ளி போடுவாங்க. அதாவது யாராச்சும் இறந்தா தான் அவங்களுக்கு வந்து காசு அந்த மாதிரி. ஐயா சூப்பர் ஐயா, வேற லெவலில் உங்களோட
அதே மாதிரி இன்னொன்று இருக்கு. உலகத்திலே சத்தமான சத்தம் எந்த சத்தம்?
என்ன சத்தம்
உலகத்திலே பெரிய சத்தம் என்ன சத்தம் சரியானா?
நீங்களே சொல்லுங்க
அது சிங்களத்துல சொல்ல போனா விதிலி சத்து. விதிலின்றது மின்னல். மின்னல் அதர போக்குல பூமாதேவியே அதருது. காட்டுல மிருக ஜாதிலாம் ஓடுது. சின்ன பிள்ளைங்க அம்மா அப்பாவை கெட்டி பிடிக்குது. நாங்க காதை மூடுறோம்.
எப்படி சிக்கிரிக்கம் பாத்தியாப்பா?
ஐயா.
அப்படின்னா அல்லாஹ் சொல்றாரு நான் இருக்கேன் அப்படி சொல்ற. பீ பணத்தை எடுத்து வெடி வைக்கிறாங்க, ஆள் கொன்றாங்க.
மண்ணின் மீது மனிதனுக்கு ஆசை, மனிதன் மீது மண்ணுக்கு ஆசை, மண் தான் கடைசி ஜெயிக்கின்றது. இந்த மண்ணுக்கு பஸ்பமா போறோம். மண்ணு தானே ஐயா ஜெயிக்குது. மண்ணுக்கு நாங்க பப்படமாகி போயிடுறோம். என்ன அதை வச்சு வேலை இல்லை, மண்ணு தான் ஜெயிக்குது. அது சுத்தி அல்ல ஒருத்தன் இல்லாம இல்லை. காலையில விடிய ஆறு மணி ஆகுது, அஞ்சுக்கு.
ஏ, குடிங்க ஐயா. நான் குடிச்சு முடிச்சேன், நீங்க குடிக்கல. உட்காந்து குடிங்க, அங்க உட்காருங்கய்யா. ஆமா, எவ்வளோங்கம்மா? ஆஹா.
டா, சிரிச்சு பேசி இருந்தா ரத்தம் சுத்தமாகும்.
ஆ.
என்னம்மா?
ஆமா.
லே பிரிசு தீரான் சிங்களத்துல.
ஐயா தமிழ்லையும் பேசுறாரு, சிங்களத்துலையும் பேசுறாரு, வேற மாதிரி.
அமுகு டுமுகள் அமால் டுமால். அமுகு டுமுகள் அமால் டுமால்.